அதாவது அவருடைய சாவு நிம்மதியான சாவாக இருந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஷூட்டிங்கில் கேப் கிடைச்சா போதும், உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பார். அன்னைக்கு காலையில் வந்து ஒரு சித்த வைத்தியர் அரு அருன்னு அறுத்துட்டாரான். டேய் எனக்கு ஆக்சிஜன் குறையுதா டாக்டர் கூடுன்னுலாம் சொல்லியிருக்காரு.
ஆ
அந்த சித்த வைத்தியர் விடலை, அதான் விதிங்கிறது. ஆனால் காரல் மார்க்ஸுடைய ஃபாலோவரை தவிர
அவர் மாதிரி வாழ முடியல,
வாழ முடியல. அவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்ப்பா. இன்னும் வடிவேல் படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, அந்த மாதிரி அவர் அது அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், மூத்த நடிகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சினிமாவுக்கு இது போதாத காலமா எப்படி சார்? கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் எம் ஏ பாரதிராஜாவுடைய பையன் இறந்தார். இப்போ அதாவது சாவுக்கே சவால் விட்ட actor rajesh அவர்கள் இறந்திருக்காரு. ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஆசிரியராக ஆரம்பித்த அவருடைய பணி, அதுக்கப்புறம் தொழிலதிபராக, அதுக்கப்புறம் நடிகராக, அதுக்கப்புறம் ஹோட்டல் அதிப அதிபராக, இப்படி பல பரிமாணங்கள் எடுத்திருக்காரு. அவருடைய இறப்பு இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒன்று. அவருடைய ஆரம்பகால வா வாழ்க்கை எப்படி சார் இருக்கு?
அவர் வந்து மன்னார்குடி பக்கத்தில் அணைக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். அங்கேருந்து மன்னார்குடியில் உயர்நிலைப்பள்ளி படிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே பச்சைப்பன் காலேஜில் சேர்ந்திருக்காரு. சேர்ந்த செகண்ட் இயரே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டார். உடனே திருவல்லிக்கேணியில் பள்ளிக்கூட வாத்தியாராக சேர்ந்திருக்காரு, சரித்திர பள்ளிக்கூட வாத்தியாராக. ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் வந்து காரல் மார்க்ஸுடைய ஃபாலோயர். ஆனால் காரல் மார்க்ஸுடைய ஃபாலோயரை தவிர
அவர் மாதிரி வாழ முடியல.
வாழ முடியல. அதை எங்கே இந்த எந்த பக்கம்லாம் காத்திருச்சோ அந்த பக்கம்லாம் போயிட்டார். அந்த மாதிரி ஒரு நபர் அவர். பேசிக்கலாக அவர் வந்து ஒரு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா பழைய சிவாஜி கணேசன் மாதிரியே இருப்பார். ஆரம்ப காலத்தில் நா நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்த சிவாஜி கணேசன் மாதிரியே இருப்பார். அவர் வந்து பாலச்சந்தர் எப்படியாவது சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ட்டு வாத்தியாராக இருக்கும்போதே போய் சான்ஸ் கேட்டிருக்காரு. அப்போது எப்படி ரஜினிக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சதோ அதே மாதிரி அவள் ஒரு தொடரில் இவருக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஜாக்பாட் என்னென்னா, நம்ம ராஜகண்ணியிடம் உதவியாளராக இருந்தவர் பாக்யராஜுக்கு குரு. அவர் வந்து கதவசன டைரக்ஷனில் ஒரு படம் இயக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தது.
கன்னி பருவத்திலேயா?
அப்போ கன்னி பருவத்தில் அதில் வந்து எல்லார்ட்டையும் போய் சொல்லியிருக்காரு கதை. ஸ்டாப் ஸ்டார்ஸ்லாம் போய் நடிகர்கள் யாரையோ இது என்ன இது ஹென்பக்கெட்டு ஹஸ்பண்டாக இருக்கேன், பொட்டை அவன் அவனுக்கு ஆண்மை இல்லாதவங்கனால நடிக்க மறந்துட்டாங்க.
ஆண்மை இல்லாதவன்.
ஆனால் சரி இவர் புது கதாநாயகன், அதேமாதிரி வடிவுக்கரசியும் புது கதாநாயகி ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் சினிமா சரித்திரத்தில் புரட்சியாளர் எம்ஜிஆர் தன்னுடைய வாயால் கலை உலக வாரிசுன்னு சொன்னார் பாக்யராஜ். அந் அவர் ஒரு அந்த ஒரு படத்தில் தான் வில்லன் அடித்தார், முழு வில்லன் அடித்தார். அதான் அவருடைய குரு கேட்டுக்கிட்டே இணங்க ஒரு வித்தியாசமான கதை, நல்ல சக்ஸஸ் ஆச்சு. பட்டு வண்ண ரோசாவான் பார்த்த கண்ணு மூடாத, அதெல்லாம் வந்து ஒரு நெருடனான கதை. அந்த சமயத்தில் வண்டி சக்கரம் மாதிரி இதுவும் ஒரு வித்தியாசமான கதைக்களம். கதைக்காகவே வெற்றி பெற்ற படம் கன்னி பருவத்தில்.
பாடல் நல்லா பெரிய ஹிட்டு சார்.
ஆமாம், இளையராஜா அதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு நாட்கள், அதில் வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர்.
அதுவும் கிளைமேக்ஸில் மிரட்டி இருப்பாங்க.
ஆமாம்
அது பாக்யராஜா இருக்கட்டும், ராஜேஷா இருக்கட்டும்,
ஆமாம், அதில் வந்து என்னென்னா ஒரு ரொம்ப த்ரில்லிங்காக போயிட்டு அந்த இதில் டைலாக், என் காதலி உங்களுக்கு மனைவி ஆகலாம், ஆனால் உங்கள் மனைவி என்னுடைய காதலி ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு உதாரணம்னா, எத்தனை பேர் வேணும்னாலும் எத்தனை பேரை காதலிக்கலாம், ஆனால் மனைவிங்கிறது ஒரே மனைவி தான்.
நிரந்தரம்.
ஆமாம், அந்த மனைவி வந்து எக்ஸ்சேஞ்சும் பண்ண முடியாது, யாருக்கும் தானம் கொடுக்க முடியாது, காதலியை தானம் கொடுக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் அதில் வந்து.
ஆனால் அந்த ஒரு கேரக்டர் அழுத்தம் திருத்தமாக நடிச்சிருப்பார்ல சார் ராஜேஷ்.
ஆமாம், அது என்ன காரணம்னா அவர் வந்து ஒரு இயல்பான நடிகர், கொஞ்சம் கூட ஆவேசமாக நடிக்க மாட்டார், உணர்ச்சிவசப்பட மாட்டார், எந்த அமிக்கபிள் ஆர்டிஸ்ட் அவர். அப்போ அந்த இது ரொம்ப அந்த படம் பார்த்து வரும்போது எல்லாருமே ஒரு நெஞ்ச நெஞ்சை கசக்கிட்டே வருவாங்க. அதே மாதிரி அந்த படமும் சக்ஸஸ். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல படிக்கட்டில் ஏற ஆரம்பித்தார், நிறைய படங்கள் நடித்தார். நான் அவரோட ஒரு நாலஞ்சு படம் நடிச்சிருக்கேன். அதில் முக்கியமான படம் மேல்மருவத்தூர் அற்பு அற்புதங்கள். அவர் வந்து கிறிஸ்தவர், ஆனால் அந்த படம் வந்து இந்து, அதாவது அம்மன் வழிபாட்டை மையமாக கொண்ட படம். அந்த படத்தில் ஆமாம், அந்த ப நானும் அவரும் சேர்ந்து நடிச்சிருப்போம்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி.
என்னை பொறுத்தவரையில் எப்படின்னா, ஷூட்டிங்கில் கேப் கிடைச்சா போதும், நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறவர் யாருன்னா சிவகுமார், நடிகர் சிவகுமார். ஏன்னா அவர் பல அனுபவங்கள் உள்ளவர். அதே மாதிரி இவரும் அதே மாதிரி தான். உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பார் நிறையா. ஏன்னா வாத்தியாரா, அதனால் அவர் எல்லாருமே வந்து அவர் பேச சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ஆமாம்,
அப்படி நிறைய விஷயங்கள் வரும். அந்த மாதிரி ஒரு ஆள். அதேமாதிரி அவர் வந்து தற்செயலாக எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவர் அவரால் பேச முடியாத சூழ்நிலை பார்க்க வரட்டுமான்னு கேட்டிருக்காரு. அவனே வர சொல்லியிருக்கார். வர சொல்லி ஒரு அஞ்சு லட்சம் போல் கொடுத்துருக்காரு.
அப்போவே
ஆமாம், அந்த அஞ்சு லட்சத்தை வச்சு தான் அவர் ரியல் எஸ்டேட் தொடங்கினார். அது இல்லாமல் கேகே நகரில் முத முதல்ல ஒரு படப்பிடிப்பு பங்களா, ஷூட்டிங் பங்களா ஆரம்பித்தது அவர் தான்.
ஒரு நடிகரா
ஆமாம், அதுக்கப்புறம் டெல்லி கணேஷ், பிஎஸ், ஆமாம், நிறைய பேர் வச்சுருந்தாங்க.
ஜெய்சங்கர்.
முத முதல்ல ஷூட்டிங் பங்களா ஆரம்பித்து அதுலேருந்து வருமானம் வருதுன்னு க கண்டுபிடிச்சி சொன்னவர் யாருன்னா இவர் தான். அதேமாதிரி நான் அவர் பத்திரிகையாளராகவும் பழகியிருக்கிறேன், நடிகராகவும் பழகியிருக்கேன். அதே மாதிரி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நகைச்சுவை நடிகர் ஏ கருணாநிதி ஆந்திரா ஹோட்டல் ஒன்று வச்சுருந்தார். அது நிறைய பேர் நான் நான் சாப்பிட்ருக்கேன். ஆந்திரா ஸ்பெஷாலிட்டி அந்த ஹோட்டல், மாமியா ஹோட்டல்னு பேர். அதுக்கப்புறம் ஹோட்டல் வச்சது யாருன்னா ராஜேஷ் தான். இந்த
ஏன் எதுலேயுமே நிற்கலையே சார்? இல்லை நம்பலையா? இப்போ சினிமானா இப்போ முதல்ல வாத்தியார் வேலை, அதுக்கப்புறம் அங்கேருந்து சினிமாவுக்கு வந்தார். சினிமா நம்பாமல் ரியல் எஸ்டேட் போனார். அதுக்கு ஒரு எம்ஜிஆர் அவர்கள் உதவி பண்ணார். அவர் ரியல் எஸ்டேட் நல்லா போயிடுச்சு. அப்புறம் ஏன் திரும்ப ஹோட்டல் ஆரம்பிச்சார்?
இல்லை, ரியல் எஸ்டேட் கடைசி வருஷம் வச்சுருந்தார். அது முதல்ல பப்ளிசிட்டி பண்ணார், அதுக்கப்புறம் யாரும் பப்ளிசிட்டி பண்ணல. அந்த அவர் தொடங்க ரியல் எஸ்டேட் கம்பெனி பேர் ராஜலட்சுமி ரியல் எஸ்டேட்டு. அது வந்து ஆமாம், அது கூட நான் கேட்டேன், என்ன சார் கமல்ஹாசன் ஏதாவது ஹெல்ப் பண்ணாரான்னு.
நடிகர் கமலஹாசனுடைய அம்மா பேரில் வச்சுன்னு சொன்னார்
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவர் வந்து எனக்கு அவரை பிடிக்கும், அந்த ராஜலட்சுமிங்கிற சென்டிமெண்ட்டாக நல்ல பேராக இருந்துச்சு, அதனால் நான் அதை வச்சுக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இருக்கும். முப்பது வருஷத்துக்கு முன்னால் பத்தாயிரம் ரூபாய் இக்கா அவர் கொடுத்த இடம் இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய்.
பூந்தமல்லி ஹைவேல.
ஆமாம். அப்போ அந்த ரியல் எஸ்டேட் தொடக்க விழாவுக்கும் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஹோட்டல் மதுரையிலேருந்து விழுப்புரத்தில் சாலையில் ஒரு ஹோட்டல், ஹோட்டல் ராஜேஷ் அப்படின்னு தொடங்கினான்னா எல் தொடங்கின எல்லாமே அவர் நல்ல வருமானத்தை தந்தது. ஆனால் ஏன் அதை சஸ்டெயின் பண்ணலை, அதை தொடர்ந்து தொடர்ந்து நடத்தலைங்கிறது எனக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த முத முதல்ல அந்த மாத தவணை திட்டம் விஜிபி ஹவுசிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பெரிய ஒரு தனி நபராக இவர் நல்ல ஹவுசிங் டெவலப்மெண்ட் நிறைய பண்ணார். அதில் அவருக்கு பேர். அவர் இப்போ இறந்த பிறகு அவருடைய வீட்டில் வேலை பார்த்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அவர் கம்யூனிஸ்ட்னா கம்யூனிஸ்ட் தான் சார். அதாவது தீபாவளி பொங்கல்னு சொன்னால் அவர் கிறிஸ்தவராக இருந்தால் கூட பூத்துணி வாங்கிங்கன்னு காசு கொடுப்பார். அதே மாதிரி தான் சாப்பிட்ற எல் உணவை தான் எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பார். அப்படி ஒரு தங்கம் பாகுபாடு பார்க்க மாட்டார்.
பாகுபாடு பார்க்க மாட்டார்.
ரொம்ப தங்கமான மனுஷன், எல்லாத்தையும் இயல்பாக பேசுவார். அன்னைக்கு நைட்டு கூட சரி போய் காலையில் பார்ப்போம் அப்படின்னு தான் சொன்னார். காலையில் பார்த்தா இப்படி ஒரு ஷாக் நியூஸு. இன்னும் ஒரு பத்து நாளில் அவருடைய பையனுக்கு நிச்சயார்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
நிச்சயதார்த்தம் போல.
பையன் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அதில் அவருடைய பிறந்த ரெண்டு சகோதரர்கள் ஒருத்தர் வந்து டிவியில் நடிச்சிட்டு இருக்கார். அதே மாதிரி இன்னொருத்தர் அவருடைய வச்சுருக்காரு, அவருடைய நிர்வாகங்களை கவனிக்கிறதுக்காக வச்சுருக்காரு. அவர் வந்து எனக்கு எப்படி பழக்கம்னு சொன்னால், நான் வந்து அழகிய கண்ணேன்னு ஒரு மன மகேந்திரனை வச்சு ஒரு படம் எடுத்தேன். அந்த படத்துக்கு மகேந்திரனுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார் ராஜேஷோட தம்பி. அவர் தான் சொன்னார், எனக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரர் மகேந்திரன், ஆனால் எங்கள் அண்ணன் விட்டுலாம் வந்து வாய்ப்பு கேட்கல, அதேமாதிரி கடைசி வரைக்கும் மகேந்திரன் படத்தில் அவர் நடிக்கலை அப்படிங்கிற தகவலையும் சொன்னார். அவர் வந்து துக்ளக்குல விமர்சனம் எழுதி சினிமாக்குள்ளே வந்தார். இவர் சினி ப பத்திரிகை அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருந்து சினிமாவுக்கு வந்தார்.
இவ்வளோ பரிமாணங்கள் எடுத்தவர் எந்த கெட்ட பழக்கம் இல்லையாம்ல சார்? எப்படி சார்?
அவர் ஒரு டிசிப்ளின் மேன். வாத்தியார் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்ல வாத்தியாராக இருந்தார். அது மாதிரி நல்ல வாத்தியாராக இருக்கு, நல்ல போதனைகளை சொல்லணும் இல்லையா, அதுமாதிரி நல்ல ஒழுக்கமானவர். எனக்கு
அவரே சொல்லியிருக்காரு, நான் சினிமாவுக்கு அன்ஃபிட்டுப்பா அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அது நிறைய பேர் இப்போ இப்போ
ஏன்னா சினிமானாவே ஒரு பக்கம் பப்ளிசிட்டி இருக்கும், ஒரு பக்கம் அவர் அப்படியே கிசு கிசு நிறையா இருக்கு, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது.
ஆமாம்,
ஆனால் அவர் எப்படி சினிமாவில் இருந்தார்?
இல்லை அவர் கிசு கிசுக்கு அப்பாற்பட்டவர். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் தான் கிசு கிசுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருப்பாங்க. அதில் ஒருத்தர் இவர் தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட்டு அடிக்க மாட்டார். ஆமாம், அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்ப்பா இன்னும் வடிவேல் படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, அந்த மாதிரி அவர் அது அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார். அவருடைய மிதமிஞ்சிய உச்சகட்டத்துக்கும் அவர் போகலை. அது காரணம் அவருடைய ஒழுக்கம் தான். அது மாதிரி ரொம்பவும் கீழேயும் போகலை, அதுக்கும் அவருடைய ஒழுக்கம் தான் காரணம். டிவி சீரியல்லாம் அடிப்பார். அதேமாதிரி டெல்லி கணேஷ் மாதிரி டப்பிங் பேசுவாருங்க ராஜேஷ்.
டப்பிங் ஆர்டிஸ்ட்டு
ஆமாம், நிறைய படங்களில் டப்பிங் பேசியிருக்காரு. உணர்ச்சி வசப்படாத ஒரு நபர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு வருஷ காலமாக அவர் வந்து ஜோசியம் சொல்ல ஆரம்பித்தார். நடிகரில் எனக்கு தெரிஞ்சு ஜோசியம் சொன்னவர் டி ராஜேந்தர். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னோட்டி யாருன்னா வெண்ணிலடமூர்த்தி. வெண்ணிலடமூர்த்தி எனக்கு சொன்ன ஜோசியங்கள்லாம் பழிச்சிருக்கு. அவர் கொஞ்சம் ரொம்ப என்ன, அவர் வக்கீலாக இருந்தால் கூட ஜோசியத்தை துல் துல்லியம் பண்ணுவார். ஆனால் அதே சமயத்தில் டி ராஜேந்தர் ஜோசியம் சொல்லுவாரே தவிர அவருடைய ஜோசியம் அவருடைய பையன் சிலம்பரசனுக்கு பொருந்தலை. நிறைய பேரை மாற்றினார். சிலம்பரசன் வச்சார், அப்புறம் சிம்புன்னு வச்சார், அப்புறம் டி அந்த மாதிரி.
சிம்புன்னு வச்சார், அப்புறம் எஸ்டிஆர்னு மாற்றினாரு.
அதாவது சோசியம் பார்க்குறவங்களுக்கு சோசியம் ஒர்க் அவுட் ஆகாதுங்கிற மாதிரி தான்.
ஒர்க் அவுட் ஆகாதா? இப்போ இவருக்கு அது மாதிரி தானே சார் ஆயிருக்கு.
ஆமாம், சமீபத்தில் இப்போது ஐஸ்வர்யவேல மகா கல்யாணத்தில் ஐஸ்வர்யாவை கூப்பிட்டு தொண்ணூறு வயசு இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன், ஒரு நாள் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இவரும் தொண்ணூறு வயசு வாழலை, அவருக்கும் அந்த ஆலோசனைகள் போய் சேரலை. அது
ஆனால் இவர் கிட்டத்தட்ட மைக்கேல் ஜாக்சன் மாதிரி நூறு வருஷம் வாழணும் நூறு வருஷம் வாழணும் நினச்சி தான் இருந்திருக்கா போல சார்.
ஏங்க, நம்ம தலைவிதி என்பது நம்ம நிர்ணயிக்கிறது இல்லை. எப்போ வருவோன்னு தெரியாது, எப்போ போவோன்னு தெரியாது. அந்த விஷயத்த ஆண்டவன் கமுக்கமாக நம்ம மண்டை ஓட்டுக்குள்ளே எழுதிட்டேனாங்கிறது எனக்கு தெரியாது. அதான் உண்மை. அதாவது அதனால தான் ஆண்டவன் வந்து பார்த்திங்கன்னா இரவுன்னு ஒன்று கொடுத்துருக்கா. எதுக்கு தெரியுமா? இரவில் நாம் உயிரோடு இருக்கோமா இல்லைன்னு யாருக்குமா தெரியுமா? தெரியாது.
தூங்கி வச்சாதான் தெரியும்.
தூக்கமும் தூக்கமும் கிட்டத்தட்ட ஒரு சாவு மாதிரி தான்.
தூக்கத்துல போனால் நல்லா சாவுடா அப்படிங்கிறாங்க. நல்லா சாவுடா, தூங்கும் போதே போயிடுச்சு அப்படிம்பாங்க.
அதனால் ஆ ஆனால் இவருக்கு அப்படி இல்லையா. அதாவது அவருடைய தம்பி, உடம்பிருந்த தம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்னைக்கு காலையில் வந்து ஒரு சித்த வைத்தியர் அரு அருன்னு அறுத்துட்டாரான் ஒன்றரை மணி நேரம்.
ஐயய்ய.
டேய் எனக்கு ஆக்சிஜன் குறையுதா டாக்டர் கூடுன்னுலாம் சொல்லியிருக்காரு.
ஆ
அந்த சித்த வைத்தியர் விடலை. அதான் விதிங்கிறது. சித்த வைத்தியர் ரூபத்தில் வந்து அது போக விடலை. இப்போ ஆம்புலன்ஸில் ஏற்றும் போது சூனாயிட்டார். அதை அவர் இப்போ இல்லை ஆக்சிஜன் குறைஞ்சி குறையுதுன்னு சொல்லியிருக்காரு.
எப்படி நெஞ்சு வலி வந்துருச்சா அப்படி சார்?
மூச்சு திணறல் இருக்குமா?
வீ வீசிங் மாதிரி.
ஆமாம், எனக்கு ஆக்சிஜன் குறையுது குறையுதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு அந்த ஆஸ்பத்திரி போகிறதுக்கு முன்னால் உயிர் போயிடுச்சு அப்படின்னு ஒரு தம் மகன் ஒரு தம்பி சொல்லியிருக்காரு.
தம்பி
அதில் என்னென்னா, இவ்வளவு தூரம் எல்லாருக்கும் நல்லவனாக இருந்தவர் அவருடைய பையன் கல்யாணத்தை பார்க்க முடியாமல் போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம் உண்டு. இதில் வந்து டெல்லி கணேசும் இவரும் ஒன்று. டெல்லி கணேஷ் பையனுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. அதே மாதிரி இவர் பையனுக்கும் அந்த நிச்சயார்த்தம் நடக்கிற சூழ்நிலையில் ஆண்டவன் அவருடைய உயிரை பறிச்சிருக்க வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் நல்ல மனிதராக வாழ்ந்தவர், அவர் தன்னுடைய குடும்பத்துக்கும் செய்ய வேண்டிய கடமையை செய்ய ஆண்டவன் தவற தவறிட்டாருங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
வாழ்க்கை ரொம்ப சோகமாகவே போயிருக்கும்ல சார். ஒரு பக்கம் மனைவி இறந்துட்டாங்க, ஒரு பக்கம்
ம் பத்து வருஷம் மேலே எண்பத்தி மூணுலேயே இறந்துட்டாங்க அவங்க. ஆனால் சொல்கிறாங்க அவர் வந்து அவர் மனைவி கல்லறைக்கு பக்கத்துலேயே தனக்கும் கல்லறை ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாலே கட்டி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி.
ஓ இப்போ சாவை முன்கூட்டியே கணிச்சிருக்காரு அப்படி, இந்த வயசுல நான் போயிடுவோம் அப்படின்னு.
இல்லை இல்லை அதை கவனிக்கலை. தன்னுடைய இறுதி இறுதி அடக்கம் வந்து மனைவி சமாதியில் இருக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காரு. ஆனால் சாவைன்னு அவர் சொல்லவே இல்லையா. அதுக்கு ஆமாம், அதுக்கு முந்தின நாள் கூட யூடியூப்பில் பேசிகிட்டு இருந்திருக்காரு.
நூறு வயசு வரையும் வாழும் தானே சொல்லியிருக்காரு.
சித்தர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. சித்தர்களை பற்றி நிறைய பேசுவார். அதாவது அவர் பிறப்பால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிறிஸ்தவனை தவிர சித்தர்களோட தொடர்புள்ளவர், ஜோசியத்தோட தொடர்புள்ளவர். அப்படி இருக்கிறவர் தன்னுடைய மரணத்தை அறியாமல் போயிட்டாரு அப்படிங்கிறது தான் கஷ்டமாக இருக்கு.
அதான் அவர் சாகும்போது நினைச்சிருப்பார்ல சார், நம்ம பையனுக்காண்டி தான் வாழ்ந்தோம், ஒரு பையனுக்கு ஒரு நல்லது கெட்டு பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சு ஒரு ஏக்கம் இருந்திருக்க தானே செய்யும்.
ஆமாம் ஆமாம், அவருடைய ஆத்மா வந்து கண்டிப்பாக இருந்தது. அதில் எந்த அதாவது அவருடைய சாவு நிம்மதியான சாவாக இருந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ நல்ல மனிதராக இருந்திருக்காரு, அவருக்கு ஏன் ஒரு நிம்மதியான சாவு கிடைக்கல?
ம் அது அது நாம் நினைச்ச முடியும் விடை விடை சொல்ல முடியாத கேள்வி. ஏன்னா நல்லவர்கள் சீக்கிரம் போயிடுறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுறாரு கடவுள்,
கூட்டிகிட்டு போயிடுறாரு கடவுள், தன்னோட ஐக்கியமாகிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம
போந்துடா நீ இந்த உலகத்தில் வாழ்ந்தது போது ஏன் கூடவா அப்படின்னு சொல்லி கூட்டி போயிடுறாரு அப்படி.
இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நல்லவங்களுக்கு வந்து அதிக நாள் வாழ்கிறதுக்கு உரிமை கிடையாதா, இல்லை கடவுளே அப்படின்னு நினைக்கிறாராங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லை.
கண்டிப்பாக சார், அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம இறைவனை பிரார்த்திக்குவோம்.
அதான் உண்மை. ஆமாம்,
மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக புதிய சிந்தனை யூடியூப் சேனல் நடிகர் ராஜேஷுடைய ஆத்மா இறைவனடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.